அண்ணி, அலப்பறைய ஆரம்பிப்போமா?
ஏன் சொல்ல மாட்டேன்? உனக்கு என்ன கஷ்டம்? எல்லாம் எனக்கு தானே கஷ்டம். வா வந்து சேரு. என் மாமியார உட்கார்ந்து கதை பேசுறதுக்கே நேரம் போதாது. இதுல மொபளை எங்க கவனிக்க? மொபளை ஒழுங்கா வளர்த்திருந்தா இந்த நிலைமை தேவையா இது? மாமியார வந்து கவனிக்க.
செல்லத்தாயி, ஓ மொவா மாமியா வீட்டுக்கு போனால போன எதுவும் போட்டாளா? என் மொவா போன் போடலன்னு சொன்னா இப்ப இந்த கிழவி ஊர் முழுக்க போய் தம்பட்டம் அடிச்சு விடும். ஆமாக்கா, கொஞ்சம் முன்னாலதான் போன் போட்டா. அந்த அவ மாமியக்காரி தரையில நடக்க விட மாட்டேங்காலாம். தரையில நடக்க விடலன்னா இடுப்புல தூக்கிட்டா தெரியுதா? என்னக்கா பேசுத? தரையில நடக்க விடலன்னா அவ மாமியார் அப்படி நல்லா கவனிச்சுக்கிட்டு தான் அர்த்தம். நம்ம ஊர்ல எல்லாரும் அப்படித்தானே சொல்லுவாவோ. காலையில 10 மணிக்கு எந்திரிச்சா போதும்னு சொல்லியிருக்காளா. காலையில காப்பியை கையில விட்டு கொடுத்துருவாளாம். அதுக்கப்புறம் தோசையோ இட்லியோ பலகாரம்லாம் போட்டு எடுத்து கையில கொண்டு சுட சுட கொடுப்பாளாம். என் மவளை ஒரு வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காளா. நல்ல ரெஸ்ட் எடு மருமோளா அப்படின்னு சொல்லியிருக்காளா. என் மவளும் சந்தோஷமா இருக்காக்கா. அம்மைக்கு தேடுது மக்கா, எப்ப நீ வருவ என்ன பார்க்க அப்படின்னு கேட்கேன். என் மொவ சொல்லுதா, என்னத்தம்மா பேசுத, நான் இனிமே எப்ப வரேனோ யாது வரேனோ தெரியாது. என் மாமியார் கவனிக்க கவனிப்பு அப்படி உன்னை விட 10 மடங்கு மேலா கவனிக்க அப்படிங்க. அப்போ உன் மவ கூடிய சீக்கிரத்துல இங்க வர மாட்டான்னு சொல்லு. ஆமா பஞ்சவர்ணக்கா.
புஷ்பாக்கா ரெடி தானே?
ஆமாடி, நான் அப்படியே ரெடியா தானே இருக்கேன்.
அஸ்னியக்கோ எப்படி?
சின்ன பொண்ணு கட்டளையிடு, காத்திருக்கேன்.
சரி சீக்கிரம் நம்ம ஆயுதத்தெல்லாம் எடுத்துட்டு ஓடியாங்க, சீக்கிரம் போங்க, நேரம் ஆகிட்டே இருக்கு. என் மாமியாரி எப்ப பேச்சு முடிக்காலோ அதுக்கு முன்னால நம்ம இவளை உள்ள இறக்கி இருக்கணும்.
சின்ன பொண்ணு இப்போ ஓடியறேன். சின்ன பொண்ணு நானும் இப்ப வரேன்.
புஷ்பாக்கா உருண்டை எடுத்து போறா, போயிட்டு திரும்பி வருவாளா? கடவுளை என்ன நடக்க போதோ தெரியலையே.
அண்ணி.
என்ன தாயே, உன்னால ஊரே ரெண்டு பட்டு கிடக்கு.
உனக்காக வாழ நினைக்கிறேன்.
ஏன் எதுக்கு? உமருக்கும் உங்க அம்மைக்கும் நான் இங்க நிம்மதியா இருக்கிறது பிடிக்கலையோ?
ஓஹோ, நாத்துக்கு மாப்பிள, அதான் நம்ம அண்ணன் போன் போடுதாரு.
அதான் சொல்லிட்டு வந்துட்டோம்ல என் முடிவு. போறவு என்ன? ஒரே முடிவு, ஒரே முடிவு.
செல்லக்குட்டி, எப்படியாவது உன் முடிவை கொஞ்சம் மாத்திக்கம்மா. நான் பத்தியா வேலைக்கும் போல சோழிக்கும் போல வீட்டு வாசல்லே அப்படியே தென்னையிலே படுத்து கிடக்கேன். என் வாழ்க்கையே இப்படி போயிருமோன்னு எனக்கு பயமா இருக்கு.
இப்படி எல்லாம் பேச சொல்லி உங்க அம்மாக்காரி சொன்னாலோ?
நாத்து நாத்து, இந்த பாரு நாத்து, உன் மாப்பிள்ளைய போல ஒரு ஆளு இந்த உலகத்துல கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும். நான் சொல்லுதேன்னு கேளு. உங்க அம்மையை விடவா மேல உன் மாமியாரு? உங்க அம்மையவே நான் எப்படி எல்லாம் உருட்டி பரட்டி சமாளிச்சு எடுத்து பேசி எடுத்து தலைய வளைய கட்டி எப்படியோ சமாளிச்சுட்டு போறோம்ல.
அண்ணி, என் மாமியாக்காரியையும் எங்க அம்மையையும் சேர்த்து பேசாதீங்க. எங்க அம்மா எவ்வளவோ மேல தெரியுமா? என் மாமியாக்காரி 1 நம்பர் ஃப்ராடு. எப்போ அவகிட்ட போய் பேசி பார்த்தா தான் தெரியும்.
வயசான காலத்துல என்னத்தையும் சொல்லிட்டு போறான்னு விட்டுரு. பேசாம காது கேட்காத மாதிரி நடந்துக்கோ. உன் போக்கில உனக்கும் உன் மாப்பிள்ளைக்கும் சோத்த பொங்குவில்ல, அதுல கொஞ்சம் வந்து உன் மாமியாரியே கொடுத்துட்டு போ, அவ்வளவுதானே. இதுல உனக்கு என்ன பிரச்சனை இருக்கு?
அண்ணி, சோத்த பொங்குறதுல தான் பிரச்சனையே.
பாரு, ஓட்டெல்லாம் பிரிச்சு எடுத்து உன்னை இறக்க வேண்டியிருக்கு, ஏகப்பட்ட வேலை இருக்கு, பாத்துக்கோ. நல்ல முடிவா கடைசி முடிவா உன்னை எடு.
இந்த பாருங்க அண்ணி, ஒரு தடவை நான் முடிவு எடுத்துட்டேன்னா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன். யோ தொப்பி தலையா, உமருக்கும் சேர்த்து தான் அந்த பதிலு. போன வையும் உங்க அம்மிட்ட சொல்லிரும். சின்ன பொண்ணு, அண்ணி, யானி வந்தாச்சு, ஏறட்டுமா?
ஏதோ ஃபாரினுக்கு போற மாதிரி ஏரோப்ளேன் வந்து நின்ன மாதிரி அதுல படியில ஏற போற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்கா. யாரட்டுமா அண்ணி அப்படின்னு. பாரு, உங்க அம்மைக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சு உன்னை என்னையும் வச்சு பார்க்க மாட்டா.
அதெல்லாம் தெரியாது அண்ணி, நீங்க ஏன் கவலைப்படுதிய? நான்லாம் அந்த ரூமுக்குள்ள மறைஞ்சு இருந்துகிடுதே. சின்ன எதுக்கு பயப்படுத? முன் வச்ச காலை பின்ன வைக்காத. நாத்த கடத்தணும்னு முடிவு பண்ணியாச்சு. முடிவு பண்ணது முடிவு பண்ணதான். ஆமாட்டி, கஷ்டப்பட்டு யானியெல்லாம் தூக்கிட்டு வந்திருக்கோம். இந்த நேரத்துல நீ மாட்டேன்னு சொல்லிடாதடி. எப்படியாவது நாத்த கடத்தி உள்ள கொண்டு வச்சிருவோம். இடுப்புல இந்த கைத்தை கட்டி அப்படியே உள்ள இறக்கிற தலைகீழ.
இக்கா நீ ஈஸியா சொல்லிட்ட வாய் வார்த்தையால என்னன்னு ஆக போகுதுன்னு எனக்கு ஒண்ணுமே புடிபடலக்கா. என்ன நடக்க போதோ யாது நடக்க போதோ தெரியல.
அண்ணி, நான் 2 நாள் சந்தோஷமா இருக்குது உங்களுக்கு பிடிக்கலையா? நான் தான் சொல்லிட்டு இருக்கேன்ல அண்ணி, இதெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. என்ன கடத்துங்க அண்ணி, சீக்கிரமா கடத்தி உள்ள இறக்குங்க.
அவன் என்ன கடத்திட்டு போகாதன்னு சொல்லுவா. கடத்திட்டு போக கடத்திட்டு போகன்னு சொல்லக்கூடிய ஒரே ஆள் நீதான். பாவி மக்கா, காலை பிடிச்சு கரகரன்னு இழுக்க காலை விட்டுட்டி.
அண்ணி, உங்க காலை பிடிச்சு நான் இழுப்பனா? அண்ணி என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க அண்ணி.
என்ன சொல்லி உன்னை ஆசீர்வாதம் பண்ண? எழுந்திரி முதல்ல நீ.
நாத்துக்கு விவரமான ஆளாத்தான் இருக்கா, உடம்பு முழுக்க மூளைதான். எடி, நாத்து மேல படியில ஏறணும்னு இந்த கயிறை தருவேன், உடனே அவ இடுப்புல கட்டிரு. அதுக்கப்புறம் 2-3 ஓட்டை பிரிச்சுட்டு அது தந்தாப்புல உள்ள இறக்கிறவள தலையில.
வாழ்க்கையில இப்படி திரும்பலாம் பண்ணனதே கிடையாது. என்னெல்லாம் பண்ண வேண்டியிருக்கு இந்த நாத்துவால.
அண்ணி, எது நல்ல காலு, வலது காலா இடது காலா?
போதாயே, என்கிட்ட ஏதாவது ஏச்சு வாங்கிட்டு போயிடாத. அதுக்கப்புறம் நான் எதையாவது சொல்லுவேன், அப்புறம் நீ அழுதுருவ.
சரி அண்ணி, வலது காலை எடுத்து வச்சே போறேன். என் மாமியார் வீட்டுக்கு தான் வலது காலை எடுத்து வச்சு போக முடியல, எங்கேயாவது போறேன்.
வா, திரும்பி பார்க்காம போ. நம்ம இங்க கிடந்து அல்லாடிட்டு கிடக்கோம். அவ அம்மகாரி, அதான் என் மாமியக்காரி, அங்க என்ன பண்ணிட்டு இருக்காளோ.
என்னக்கா அப்படி பாக்க? எடுத்துக்க, என்ன கலர் பிடிச்சிருக்குன்னு எடுத்துக்க. ஏக்கா, என்ன இந்த வயசுலயும் ஐஸ் வாங்கி குடிக்கியன்னு நினைக்கியோ? ஏக்கா, எனக்கு எத்தனை வயசானாலும் இந்த ஐஸ்னா ரொம்ப பிடிக்கும்க்கா. என் மருமகளுக்கு தெரிஞ்சா ஏசி கிழிச்சு போடுவா. நான் அதனாலதான் பேசாம என் மருமோ இல்லாத சமயம் பார்த்துதான் ஐஸ்காரன் வந்தாம்னா அக்கௌண்ட் வச்சு வாங்கி குடிப்பேன்க்கா. என்னது அக்கௌண்ட் வச்சா? சில நேரத்துல என்கிட்ட பைசா இருக்காது பத்தியா, அந்த நேரத்துல ஐஸ் வாங்கி குடிக்கணும் போல ஆசையா இருக்கும். என் மாவா இருக்கும்போது நானும் என் மவளும் சேர்ந்து ஐஸ் வாங்கி குடிப்போம். என் மருமகளுக்கு தெரியாம தான். இப்ப நீ இருக்க, அதனாலதான் உனக்கு ஒண்ணு வாங்கி தந்தேன். சரி குடிக்கா, அக்கௌண்ட் மாசம் 1ஆம் தேதி ஆனாலும் கொடுத்துருவேனா. இது நல்ல ஐடியாவா இருக்க. அப்ப என்னையும் இதுல சேர்த்துக்கோ. ஐஸ் வரும்போது என்ன கூப்பிடேனா? சரிக்கா சரி கூப்பிடுதேனா. உன் மருமகளுக்கு தெரிஞ்சிடாம கடைசி உன் மருமகளுக்கு தெரிஞ்சு அவ்வளவுதான், என் மருமோட்ட போட்டு கொடுத்துருவா. அம்மா அதுவும் சரிதான். கரைஞ்சிரும், தின்னு தின்னு.
உனக்காக வாழ நினைக்கிறேன்.
நினப்ப நினப்ப.
விடமாட்டேன் தாயே, இறங்கு தாயே, என் உசுரை வாங்காத நீ.
அண்ணி, நீங்க எனக்கு அண்ணியா வரதுக்கு நான் ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
நீ எனக்கு நாத்துவா கிடைக்க நான் என்ன பாவம் பண்ணனோ? வாண்ட கடந்து சீரழிய வேண்டியிருக்கு. இறங்கு, கீழே விழுந்து மண்டையை உடைச்சிட்டு போயிடாத. ஒழுங்கா கைத்தை பிடிச்சி இறங்கு. அப்படிதான் அப்படிதான், என்ன கீழே தள்ளிட்டு போயிடாத.
அண்ணி இங்க இருக்கல, அந்த பெட்ரூமுக்கா போனோம்.
உனக்கு கொன்னே போடுவேன். சத்தம் போட்டேன்னா உங்க அம்மாக்காரி வரதுக்கா? சத்தம் போடாத. அந்த பெட்ரூமுக்கு ஏங்குள்ளது ஒழுங்கா மரியாதையே இந்த சைடு இருக்கலாம், அந்த பெட்ரூமுக்கு போயிரு.
சரி அண்ணி.
கைத்து விடு.
அண்ணி பாதியில தொங்கிட்டு கிடக்கு, கீழே இறங்கிக்கிட்டு. அண்ணி பாய், நான் ரூமுக்குள்ள போய் பூட்டிக்கிட்டேன், நீங்க சீக்கிரம் ஓடியங்க.
போ தாயி, நான் வெளியோட வாரேன். உங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு வாரேன். நானும் முன்னாடி குதிச்சேன்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் கண்டுபிடிச்சிருவான்.
சரி அண்ணி.
புஷ்பக்கா, கயிறு மேல தூக்கு.
எப்படியோ நம்ம நினைச்சது நடந்துட்டு. ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து ஜாலியா இருக்க போறேன் இனிமே. வாவ், சூப்பர் பெட், நல்லா தூங்கலாம். அடியே ராதிகா, உன்னை போல இந்த உலகத்துல கொடுத்து வச்ச ஆளு வேற யாரும் இல்லடி. இனி இந்த ரூமை விட்டு வெளியே போகாண்டா, வீட்ல எந்த வேலையும் செய்யாண்டா. ஏன் செய்ய சொல்ல மாட்டாங்க. இதுக்கு தானே ஆசைப்பட்டாய் ராதிகா.
கடைசி வரைக்கும் வேலை வெட்டிக்கு போகாமே நாம வாழ்ந்து காட்டணும். இதுதான் நம்ம லட்சியம்.
இப்போ உள்ள போலாம். ஏத்தே,
என்ன மருமோள வந்துட்டியா?
நான் வரது இருக்கட்டும் தே. எத்தனை மணி நேரமா இருந்து கதை விடுதியே தே?
அதை என் மருமோளை கேட்க வேலை சொல்லி இல்ல பத்தியா, என் மோவ வேற இல்ல, நீனு வேற எங்கேயோ போயிட்ட, சும்மா நேரம் போல பத்தியா. அதான் பஞ்சவர்ண அக்கா கிட்ட உட்காந்து கதை விட்டுட்டு இருக்கேன்.
உள்ள போறேன் தே.
சரி மருமலை போ. ஏ அம்மா என்ன பவியம்மா இருக்கா மருமோ. மருமோனா இப்படிதான் இருக்கணும். அவளுக்கு ஒரு இன்னொரு முகம் இருக்குங்கிறது எனக்கு மட்டும் தானே தெரியும்.
ஐயோ, எங்க அம்மா காரி தான் கதவு தட்டுதா போல இருக்கு. இப்போ என்ன செய்ய?
நாத்து, கதவை தரேன், நான் தான் உங்க அண்ணி.
இருங்க அண்ணி, வாரேன். அண்ணி உங்களை தான் தேடிட்டு இருந்தேன். வாங்க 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 வாங்க.
எதுக்கு இத்தனை வாங்க, உட்காரு போ.
அண்ணி சும்மா சொல்லக்கூடாது, ரூம் எல்லாம் நல்லா ஜம்முன்னு க்ளீன் பண்ணி வச்சிருக்கீல.
சரி, என்ன திங்க போற?
அண்ணி நானே உங்களை கூப்பிட்டு சொல்லணும்னு நினைச்சேன். ஒரு நிமிஷம் இருங்க அண்ணி. ஓகே.
என்ன மெசேஜ் வருது?
அண்ணி வாட்ஸ்அப் ஓபன் பண்ணி பாருங்க, நான் தான் அனுப்பியிருக்கேன் நாத்து.
நாத்து, என்ன இதெல்லாம்?
அண்ணி எனக்கு திங்கிறதுக்கு என்ன வேணும்னு கேட்டீங்களா? அதான் சொன்னா வாய் வலிக்கும்ல, அதனாலதான் எல்லாத்தையும் அப்படியே போட்டோவோட வாட்ஸ்அப்ல உங்களுக்கு அனுப்பியிருக்கேன். எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணுங்க, இல்லைன்னு நீங்க செஞ்சு கொடுங்க.
என்ன நேரம் கட்டு விளையாடுதியா?
நான் ஏன் அண்ணி உங்ககிட்ட விளையாட போறேன்? சாப்பிடண்ட மணி, அதுக்காண்டி கொலை பட்டினியாவா கிடக்க முடியும்? காலையில இருந்து நானும் சரியா சாப்பிடல. மேலெல்லாம் ஏணி மேல ஏறி வந்திருக்கேன். எவ்வளவு டயர்டா இருக்கும், வயிறு பசி ரொம்ப புடுங்கி எடுக்கு. போங்க நீ சீக்கிரம் போங்க. நீங்க போலன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே நான் கதவு திறந்துட்டு எங்க அம்மா முன்னால போய் நிப்பேன். எங்க அம்மா அந்த ஆளை தொப்புன்னு மயக்கம் போட்டு விழுவா. அதுக்கப்புறம் நீங்க ஆஸ்பத்திரி தீட்டு ஓடுவீங்க, ஐசில கொண்டு சேர்க்கணும், எக்கச்சக்க துட்டு வேணும், பாத்துக்கோங்க. அதோட நான் சொன்னதெல்லாம் ஆர்டர் பண்ணுனா என் போக்குல தின்னுபிட்டு என் போக்குல இந்த ரூம்ல படுத்து தூங்கிட்டு இருப்பேன். வசதி எப்படி?
ஆர்டர் பண்ணி தொலைக்கேன்.
சூப்பர் அண்ணி. என் மாமியார் வீட்டுக்கு போயிருந்தா இதெல்லாம் கிடைச்சிருக்குமா? அதனாலதான் ஐடியா போட்டுட்டு மெதுவா அங்க வந்துட்டேன். எப்படி என் ஐடியா?
இந்த பருப்பு தான் நல்ல ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. அண்ணி, இந்த சூடான ஆம்லெட் இருக்கு அண்ணி. ஆம்லெட் மட்டும் மிஸ் ஆன மாதிரி இருக்கு.
ஆம்லெட் தானே இப்ப கொண்டாரேன், சூடா தானே கொண்டாரேன்.
அண்ணி, ஆம்லெட் ஆறிடாம சூடா இருக்கட்டும், கொண்டாங்க, சீக்கிரம் கொண்டாங்க.
அட பாவி மக்கா, கனவும் கண்டுட்டு இருக்கா. நாத்தே நாத்தே,
அடப்பாவி, இவ்வளவு நேரம் கனவு கண்டுட்டு இருக்கா. இவ்வளவு வாரம் எடுத்து சாத்தி வடக்கு நிக்கல பத்தணும்.
அடியே நாத்து,
கொண்டாங்க அண்ணி ஆம்லெட்டா சூடாட்டு. ஐயே, நான் எங்க இருக்கேன்? இந்த யானை மேல ஒரு ஸ்டெப் தான் எடுத்து வச்சிருக்கேனா? ஐயையோ, எல்லாம் கனவா? ச்சே, இப்ப என்ன குறைஞ்சு போச்சு? கனவெல்லாம் நனவாக்கிருவோம்.
அடியே சோத்து முட்டை, சோத்து முட்டைன்னு கூப்பிடுதே, வெக்க இல்லாம என்ன அண்ணி நொன்ன அண்ணிங்க.
என்ன அண்ணி? அண்ணி, நான் அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க போறேன்.
அடியே சோத்து முட்டை, ஒரு ஸ்டெப்பு காலை எடுத்து வச்சேன்னு வச்சுக்கோ, காலை வெட்டி விடுவேன் வெட்டி.
என்ன அண்ணி சொல்றீங்க? நீங்க தானே சொன்னீங்க ஓட்ட மேல ஏறி உள்ள இறங்கணும், ஓட்ட பிரிச்சுட்டு ரூம்ல போய் ரெஸ்ட் எடுன்னு.
அடியே முதல்ல கீழே இறங்கிட்டி, அதுக்கப்புறம் நான் உனக்கு பதில் சொல்றேன்.
என்ன அண்ணி இதெல்லாம்?
உன்னை மட்டும் இந்த வீட்டுல ஒரு நாள் மறைச்சு வச்சேன்னு வச்சுக்கோ, என் கையில திருவோட கொடுத்து தெருவோட அனுப்பிடுவேன்.
அண்ணி
என்னட்டி அண்ணி அண்ணின்னு பம்முத, பம்மலெல்லாம் என்கிட்ட ஆகாது. பார், என் நெத்தியில என்ன கேன சின்ன பொண்ணு, பைத்தியக்காரி சின்ன பொண்ணு நான் எழுதி ஒட்டியிருக்கு. ஆய திறந்து பேத்துருவேன். ஆள் கண்டு நடிக்குது, அங்க போனா ஒரு மாதிரி பேசுது, இங்க வந்தா இன்னொரு மாதிரி பேசுது. அம்மைக்கு மவளுக்கும் இதே சுவாலியா போச்சு.
அண்ணி
இன்னொருக்கு அண்ணி வெண்ணின்னு சொல்லி பாரு, வாயிலே அடிப்பேன்.
அப்படி போட சின்ன பொண்ணு, அப்பதான் அடங்குவா இவ.
நானும் பார்த்துட்டே தான் இருக்கேன். கொஞ்சம் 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 பார்த்தா ஒரேடே தலைக்கு மேல ஏறி மிளகா அரைச்சிருவ போல இருக்க. ஆளும் சைஸும் அவளும் விட்ட பொண்ணு கூட கொண்டு.
இவளுக்கெல்லாம் வாயில நாலு நங்கு நங்கு நல்லா குத்து கொடுக்கணும்.
ஹரி மாதிரிலாம் ஊழ போடுதா ஊழ.
இவளுக்காண்டி அங்க இருந்து யானையை சுமந்துக்கிட்டு இந்த கைட்டையும் சுமந்துக்கிட்டு அல்ல அடிட்டு நாங்க ரெண்டு பேரும் வந்திருக்கோம்.
பெரிய மகாராணி இவளை கடத்தி கொண்டு போய் ரூமுக்குள்ள வச்சு இவளை பாதுகாத்து நல்ல நாளுக்கு நாள் சோறு போட்டு அதுலயும் மாப்பிள்ளை விருந்து சோறு கேக்குது உனக்கு.
லட்சணத்துல ஆம்லெட்ல சூடா வேணுமா? சூடா
அடுப்புல கங்கு கிடக்கு, சூடா அள்ளி தட்டுட்டா அவன் வாயில. சோத்து பானை தின்னி முட்டா தின்னுகிட்டே ஈரி தின்னே சொத்து அழிச்சு தீத்துரு. இப்படி இருந்தா உன் மாமியாக்காரி வீட்டுல எப்படி ஏத்துவா? மருமகளை வாவான்னு கூப்பிட மாட்டா, மருமகளை ஓடு ஓடு பத்தி தான் விடுவா. சினுங்கன்னு வச்சுக்கோ குத்திரும் குத்தி.
பாக்காத பாறான், திருவிழால காணாம போன புள்ள மாதிரி அப்படியே திரு திரு முழிப்பா, அதுல தலையை தொங்க போடுவா, அப்படி நிமிஷத்துக்கு நிமிஷம் ஒரு ஆக்டிங் விடுவா.
அடிப்புல சிவாஜியை மிஞ்சிரோ போல இருக்க.
அடுத்த தடவை இவளுக்கு தான் ஆஸ்கார் அவார்டை கொடுக்கணும்.
பெரிய வடிவேலு நினைப்பு கூவுதா.
யானையில ஒரு ஸ்டெப் தான் எடுத்து வச்சிருப்பா, அதுக்குள்ள அங்க வானத்துல பறக்க அசரகடிச்சு.
அண்ணி, உங்க லேசா கண்ணை மூடுனே கனவு வந்துச்சு. அது ஏன் தப்பா?
உன் தப்பு இல்ல தாயே, உன் தப்பு இல்ல, எல்லாம் ஏன் தப்பு. உன் தப்பு இல்ல தாயே, உன் தப்பு இல்ல, எல்லாம் ஏன் தப்பு தான். யானையை வாடகைக்கு எடுத்து கயிறை வாடகைக்கு எடுத்து உன்னை ஏத்தி இறக்கணும்னு நினைச்ச பத்தியா, ஏன் தப்பு தான், எல்லாம் ஏன் தப்பு தான். உன்னையும் ஒருத்தன் வந்து வா வான்னு கூப்பிடுதான் பாரு, அவட சொல்லணும் முதல்ல. வாடா செல்லம் வாடா செல்லம் அங்கிருந்து போன் போட்டுட்டு இருக்கான். 4 அடி நொறுக்கி எடுத்து உன்னை இழுத்துட்டு போகுதுல.
அழுகினி பட்டு அழுகினி பட்டுட்டி வாய மூடிட்டி வாய பத்து.
வாயாலே வடை சுட்டுருவாம்மா நாத்து. எம்மா
அவ வடை மட்டுமா சுடுவா, பாயசம் வச்சிருவா, பப்படத்தையும் பொரிச்சிருவா.
வாட்டி.
அண்ணி, எங்க அண்ணி?
ஊட்டி கொடைக்கானல் இப்ப நல்ல வெக்கையா இருக்குல்லங்க, அங்க போனா நல்ல குளு குளுன்னு இருக்கும்.
அண்ணி, நீங்க எவ்வளவு நல்ல அண்ணி. ஊட்டி கொடைக்கானலுக்கா போறோம்? அப்ப என்ன ஊட்டிக்கே கடத்த போறீங்க?
ஆமா, உன்னை துட்டு போட்டு வண்டி வச்சு உன்னை ஊட்டி கொடைக்கானல் கடத்தி கொண்டு போய் ஒவ்வொரு இடமா சுத்தி சுத்தி வாரேன். டேய் வாட்டியா முன்னால.
அண்ணி, எங்க கூட்டு போறேன்னு சொல்லுங்க.
உங்க அம்மா கிட்ட தான் டி அழகு மூஞ்ச உங்க அம்மா கிட்ட கொண்டு காணிக்க போறேன். மொபா மாமியா வீட்டுல சண்டை போட்டுட்டு உடனே பொட்டியை கட்டிட்டு வந்துட்டா அப்படின்னு சொல்ல போறேன்.
அண்ணி!
சொந்தங்களை பார்த்தேளா, எங்க நாட்டோட அட்டகாசத்தை ரொம்ப தாங்க முடியல. அதான் என் மாமியாட்ட இழுத்துட்டு போலான்னு நான் நினைக்கேன்.
சொந்தங்களே, எங்க அண்ணி என்ன இழுத்துட்டு போறாவோ? எங்க அம்மா முன்னாடி கொண்டு நிறுத்துவாவளோ? எங்க அம்மா என்ன ஆவா? என் நிலைமை என்ன ஆகும்? பொறுத்திருந்து பாருங்க.
ஆமா சொந்தங்களே, இனி என்ன நடக்க போது யாது நடக்க போதோ தெரியல. இனிதான் இருக்கு கலகலப்பு.
ஆமா சொந்தங்களே, மறக்காம வீடியோ பார்த்து லைக் போட்டுருங்க.
எங்களோட அஸ்மி ஜெசி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.
வீடியோ எப்படி இருந்துன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க சொந்தங்களே.
பாய் சொந்தங்களே, அடுத்த கலகலப்பான வீடியோல சந்திப்போம்.